Hi friends, welcome to my channel. இன்றைக்கி அயில மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு பைப்பர் படகு எடுத்துகிட்டு தொழிலுக்கு போகிறோம் கடலுக்கு. தாடி புருவான்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து நாங்கள் போயிட்டுருக்கும்போது உயிரோடய எங்களோட படகுல வந்து பாஞ்சு விழுந்துருச்சு. அந்த மீன் பார்த்திங்கன்னா இப்போ உயிரோடவே இருக்குது. உயிரோடு இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுவோம், தண்ணியில் விட்டுருவோம் எப்போதுமே. இருந்தாலும் நம்ம வீடியோக்காக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ காட்டிட்டு திரும்ப நாங்கள் தண்ணியில் தூக்கி போட்டாச்சு அந்த மீனை. அயில மீன் பிடிக்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் கடலில் ஆழத்துக்கு போவோம். இதை வந்து பாகுன்னு சொல்லுவாங்க. காற்று வர ரொம்பவே ஓட்டமாக இருக்குது. எதிர் நீச்சல் அடித்து தான் இந்த போட்டு போயிட்டுருக்கு. வலை வந்து இப்போ ஃபுல்லாக இறக்கியாச்சு. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஆயிரம் கல் வலை இருக்குது. அது கிலோமீட்டர் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் அளவுக்கு நீளத்துக்கு வரும் அந்த வலை வந்து. இந்த அயில மீன் பிடிக்கிறதுக்காக வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் வர வேண்டியது பாருங்கள். க கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா கடல் தூரத்துக்கு ரொம்ப தூரமாக வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு டீசல் பிடிச்சிட்டு மூணு பேர் ஆளுங்களை அழைச்சிட்டு வருவோம். அந்த மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு கூலி கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும். எங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பட்டால் தான் எங்களுக்கும் கட்டுப்படி ஆகும். ஆனால் முன்ன மாதிரி இல்லைங்க. கடல் வளம்லாம் ரொம்ப அழிஞ்சு போச்சு. மீன் வர்க்கமே அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் மீனே கடல்லே கிடையாது. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு மீன் மாட்டவே இல்லை. இது வந்து அயில மீன் இல்லை, இது வந்து முரக்கண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொ டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்காது. இந்த மீன் அது மட்டும் இல்லாமல் ரேட்டாகவும் எடுக்க மாட்டாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல ஆல் கொடுத்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.